நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் எடுக்கிறீங்களா? இனி அப்படி பண்ணாதீங்க. எதுக்குன்னா நீங்க கஷ்டப்பட்டு புடிச்ச உங்களோட customers data proper follow up இல்லாம ஆர் ப்ராப்பர் ட்ராக்கிங் இல்லாம போகலாம். சொல்ல போனா ஆர்டர்ஸ் கூட மிஸ் ஆக சான்ஸ் இருக்கு. உங்களோட பிசினஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போக ஒரு ஒரு டேட்டாவும் ரொம்ப முக்கியம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்க வாட்ஸ்அப் ஆர்டர் யூஸ் பண்றதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் தெரியுமா? Delivery details, payment method, security problem, இதெல்லாம் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜஸா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க தவிர்க்க உங்க பிசினஸை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். அதுக்கு ஒவ்வொரு டேட்டாவும் ரொம்ப முக்கியம். இதுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் ecommerce website தாங்க. ஆனா ஒரு ecommerce website ஆரம்பிக்கணும்னா மினிமம் 10,000ல இருந்து 2 லட்சம் ஆகுமேன்னு யோசிக்கிறீங்களா? ஆனா அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆர்டர் வராதே, நாங்க எதுக்கு இவ்ளோ செலவு பண்ணி ஒரு இ-காமர்ஸ் சைட் ஆரம்பிக்கணும்னு கேக்குறீங்களா? கரெக்ட் தாங்க. நான் முன்னாடி சொன்னதுதான். உங்களோட பிசினஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னா ஒரு ஒரு டேட்டாவும் ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரே சொல்யூஷன் ecommerce வெப்சைட்ல உங்க ப்ராடக்ட்ஸை லிஸ்ட் பண்ணணும். உங்களோட கஸ்டமர்ஸ் எது வாங்குறாங்க, எது அதிகமா சேல்ஸ் ஆகுது, உங்க கஸ்டமர்ஸ் போன வீக் என்ன வாங்கியிருக்காங்க, போன மந்த் என்ன வாங்கியிருக்காங்க, இது மாதிரி டேட்டாஸ்லாம் ரொம்ப அவசியம். சோ உங்களோட ஒர்க்கை பாதியா குறைக்க மேக்சிமம் இதெல்லாம் சிஸ்டம் மூலியமாவே பண்ணலாம். சரி, அதுக்கு இப்போ 10,000 செலவு பண்ணி ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கணுமான்னு கேக்குறீங்களா? அந்த கவலையே உங்களுக்கு வேணாம். எப்படின்னா ecommerce சைட் ஆரம்பிக்க இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துட்டு, சோ அதை யூஸ் பண்ணி நீங்களே ஈஸியா வெப்சைட் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பேசிக் கம்ப்யூட்டர் தெரிஞ்சா யார் வேணாலும் பண்ண முடியும். நம்ம வெப்சைட்ல நீங்க 3 மந்த்ஸ்க்கு ஃப்ரீயா ஒரு ecommerce சைட் ஆரம்பிக்க முடியும். உங்களுக்கு ஓகேவா இருக்கு அப்படின்னு நினைச்சா நீங்க அடுத்த பிளான்க்கு ஈஸியா மாத்திக்கலாம். அதுவும் ஒரு வருஷத்துக்கு வெறும் 1500 ரூபாய் மட்டும்தாங்க. அது எந்த பிளாட்ஃபார்ம்னு கேக்குறீங்களா? நம்ம Ztorespot.comல தாங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி ஸ்டோர் கிரியேட் பண்றதுன்னு தெரியலையா? அதுக்கும் நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ தமிழ் லாங்குவேஜ்ல நம்ம சேனல்ல போட்டிருக்காங்க. அதை பார்த்து ஈஸியா உங்களோட ecommerce வெப்சைட்டை ஆரம்பிச்சுக்கோங்க. யூஸ் பண்ணி பாருங்க, பிடிச்சா அப்கிரேட் பண்ணிக்கோங்க, இல்லனா விட்டுருங்க. என்ன டீலா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த டீல் 2024 பிப்ரவரி வரைக்கும் மட்டும்தாங்க இருக்கும். ஸோ இப்பவே உங்களோட ஆன்லைன் ஸ்டோரை ஃப்ரீயா ஓபன் பண்ணி டெஸ்டிங் பார்த்துக்கோங்க. நன்றி.